பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழலி வந்து thangamayil விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. வாய்க்கு வந்ததெல்லாம் பயங்கரமாக சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கு. என் தம்பியை எப்படி நீ ஏமாத்துவ அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம raaji யும் kathir உம் senthil ஐயும் meena வையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் நாலு பேர் எங்கடா போய் ஊர் சுற்றிட்டு வரீங்க அப்படின்னு குழலி அவங்க திட்ட, இல்லை இல்லை நான் அக்காவையும் மாமாவையும் அழைச்சிக்கிட்டு வரேன் தான் போனேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம குழலி போயிட்டு thangamayil விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம பாண்டியா அவங்க அப்பா அம்மா வர்ற வரைக்கும் பேசாமல் இருக்கிறீங்களா, இல்லை நான் ஏந்திரிச்சு வெளியில் போகட்டுமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அமைதியாகிறாங்க. இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காந்திமதி ஸ்டோர், அதாவது பழனியோட மல்லிகை கடையில் இன்னைக்கு கூட்டம் அலமோதுது. காரணம் நம்ம பாண்டியன் ஸ்டோருக்கு லீவு விட்டுட்டாங்க இல்லையா, கடையை திறக்கல இல்லையா, அதனால் அங்கே போகிறவங்க எல்லாருமே இந்த மல்லிகை கடையில் வந்து ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏன் கடை திறக்கலை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதான் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியாச்சுல, அதனால் அதை திறக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு மூடி இருக்கோம் ஆ அப்படின்னு இந்த சுகன்யா பொண்ணு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது பழனிக்கு புரியவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஏன் மாமா கடை ஓப்பன் பண்ணவே இல்லை அப்படிங்கிற கவலையில் வேறையா நம்ம பழனி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே ஏதோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்காட்டுக்கு அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக thangamayilோட அம்மாவும் அப்பாவும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே நம்ம குழலி போயிட்டு அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ திட்டு என்னத்தான் திட்டினாலும் அவங்களுக்கு தான் சூடு சொரணை எதுவுமே இல்லை இல்லையா. என்ன சம்மந்தி இப்படி உங்கள் பொண்ணு என்னை திட்டுது, நீங்கள் எதாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் செஞ்ச எல்லா ஃப்ராடுத்தனமும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல அப்பையும் சமாளிக்கிறாங்க. நாங்கள் என்ன ஃப்ராடுத்தனம் செஞ்சோம், நாங்களாம் எதுவுமே செய்யவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி. உடனே gomathi உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, என் பொண்ணு எம்ஏ லிட்ரேச்சர் கோல்டு மெடலிஸ்ட்டு அப்படின்னு வாய்க்கூசாமல் மறுபடியும் பொய் சொல்ல, நம்ம senthilுக்கு saravanan உக்கு கோபம் வந்து அங்கேருந்து ஒரு குண்டானை தூக்கிக்கிட்டு வந்து அடிக்கிறதுக்காக வந்துடுறாரு. இப்பவும் பாரு இருந்தாலும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆமாம் என் பொண்ணு கோல்டு மெடலிஸ்ட்டு தான் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்ல, நம்ம saravanan உக்கு கோபம் வந்து அடிக்கவே போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு பன்னெண்டாவது தான் படிச்சிருக்குன்னு எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு உடனே, இல்லையே கோல்டு மெடலிஸ்ட்டு தானே எம்ஏ படிச்சிருக்காளே அப்படின்னு மறுபடியும் thangamayilோட அம்மா சொல்ல, ஏங்க எங்கள் எல்லாத்துக்கும் உண்மை தெரியுங்க, அது மட்டும் இல்லை உங்கள் பொண்ணு என் பையனோட ரெண்டு வயசு அதிகம், அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் உடனே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.